வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, நான் நல்லதுதான் செய்கின்றேன். இருந்தும் நான் நல்லது செய்பவர்களே எனக்கு எதிராக தீமைகளை செய்கின்றார்கள். நான் எல்லோருக்கும் உண்மையாக தான் இருக்கின்றேன். இருந்தாலும் எனக்கு வருவது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் மட்டுமே. தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இப்படி துயரங்களை சந்திக்கின்றேன் என்று நினைக்காதே. நேர்மையாக வாழும் பொழுது சில இன்னல்கள் வரதான் செய்யும். அதற்காக வழிநெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது உன் அழிவை நீயே தேடிக் கொள்வதற்கு சமம். உன்னுள் இருக்கும் கவலைகளை பிறரிடம் சொல்லாதே. ஏனென்றால் சிலருக்கு எப்பொழுதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்படி உனக்கு கேடு நினைப்பவர்களிடமே சென்று நீ உன் கவலைகளுக்கான ஆறுதலை தேடுகின்றாய். அப்பேற்பட்டவர்களோ உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களைக் கண்டு மகிழ்கிறார்கள். உன்னை எப்படி புலம்ப செய்து அதை எப்படி அதிகப்படுத்தலாம் என்று யோசிக்கிறார்கள். உன்மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் உன்னை சுற்றி உள்ளவர்கள் யார், நல்லவர் யார், கெட்டவர் யார் என்று நினைத்து எல்லோரையும் சந்தேகப்படாதே. அன்பை புரிந்து கொள்ளும் நேரமும் சூழ்நிலையும் நிச்சயம் வரும். எதற்காகவும் விரக்தி அடையாதே. பயமின்றி உனது இலக்குகளை நோக்கி சென்று கொண்டே இரு. யாரையும் இகழ்ந்து பேசாதே. எவரையும் துச்சமாக கருதாதே. நம்பிக்கையானவராக நீ அவர்களுக்கு இருந்தும் உன்னை காயப்படுத்தியதற்கு உண்டான தீவினை அவர்களையே போய் சேரும். நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் நீ நிச்சயம் வாழ்வாய். நான் உன்னிடம் சொல்வது அனைத்துமே அப்பேற்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பதே உனக்கு நல்லது. அவர்களால் எப்பொழுதும் உனக்கு ஆபத்து தான் ஏற்படும். அதனை தடுக்கதான் உன்னை அவர்களிடமிருந்து விலகிச் சென்றுவிடு என்று நான் கூறுகின்றேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளும் உன் அப்பா நானே துணை நிற்பேன். உனக்கு நான் துணை நின்று உண்மையை எடுத்துரைப்பேன். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்பொழுதும் காக்கும். என் வார்த்தைகளின் மீதும் என் மீதும் நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ செல்வ வளங்களை பெற்று நிம்மதியான வாழ்க்கையை கூடிய விரைவில் பெறுவாய். கடவுள் நம்மை ஏன் இப்படி சோதிக்கிறார் என்று கலங்கிவிடாதே.
அதை சமாளிக்க கூடிய அளவிற்கு உன்னிடம் சக்தி இருப்பதால் தான் சோதனைகளை உனக்கு தருகிறேன். என்னை நீ நம்பினால் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இழந்தவைகளை மீண்டும் கொண்டு வரும் ஆற்றல் உன் நம்பிக்கை ஒன்றுக்கு மட்டுமே உள்ளது. என்னை நம்பியவர்களை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். என் மேல் நம்பிக்கை வைத்து இன்று முதல் உன் வாழ்க்கையை புதிதாக தொடங்கு. சர்வ நிச்சயமாய் நான் உனக்கு துணை நிற்பேன். யாமிருக்க பயமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.